தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் அஜித்குமார் திரைப்படங்களில் மட்டுமல்லாது கார் பந்தய உலகிலும் தனது முத்திரையை பதித்து வருகிறார். அவரது பன்முக திறமைக்கு வலு சேர்க்கும் வகையில் இத்தாலியின் வெனிஸ் நகரில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் ஜென்டில்மேன் டிரைவர் ஆஃப் தி இயர் 2025 விருது அவருக்கு வழங்கப்பட்டது. SRO motor sports குழுமம் வழங்கிய இந்த விருதை நடிகர் அஜித்குமார் தனது குடும்பத்துடன் பங்கேற்று பெற்றுக்கொண்டார். தனது சொந்த கார் பந்தய நிறுவனமான அஜித்குமார் ரேசிங் அணி மூலம் துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற பந்தயங்களில் பங்கேற்று பரிசுகளை வென்றுள்ளார். ஐரோப்பிய என்டூரன்ஸ் சாம்பியன்ஷிப்பில் அவரது அணி மூன்றாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. அஜித்குமாரின் மனைவி ஷாலினி இந்த விருது குறித்து தனது சமூக வலைத்தள பக்கத்தில் மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளார். இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம பூஷன் விருதையும் நடிகர் அஜித்குமார் பெற்றுக்கொண்டார். திரைப்படத்துறையில் அவரது பங்களிப்பு மற்றும் சமூக சேவையை பாராட்டி இந்த விருது வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.